பேரு தாண்டி அஞ்சல, உன்ன பேரு அஞ்சல, எப்படி இருந்து தடிக்காத உன்னால தான் மாட்டிக்கிட்ட மம்புல மாட்டிக்கின்னு தவிக்கிறேன்டி எங்க மாமனார் முன்னாடி.
DJ black, DJ black. என்ன பாட்டு பாடுற நீ?
ஏய், எவ்வளவு பேர் உக்காந்துங்கிறாங்க, இவ்வளவு பேர் அதற்கு என்ன அடிச்சிட்டல்ல, நீ அடிச்ச பிறகு உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
என்னடா? ஆ, என்ன என்ன கேள்வி அது?
அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்டுனா சிப்பி திறக்குவா.
ஆம்பளையா நீ? ஆம்பளையா? ஏய், என்னத்துக்கு
ஆம்பளை எனக்கு என்னன்னு சொல்லுவாங்க, அதுதான் கேட்கிறேன்.
அப்படியா?
உன்னால முடியுமா?
ஏண்டா நீ ஒரு கேள்வி கேட்கற, நான் அதுக்கு பதில் சொல்லணும், அவ்வளவுதானே?
பதில் சொல்லணும்.
நீ கேள்வி கேளு, பதில் அம்மா நான் சொல்றேன்டா. ஆமா கண்டிப்பா.
கண்டிப்பா. ஒண்ணுத்துக்கு 4 மாறு, ஒண்ணுத்துக்கு 2 மாறு, ஒண்ணுத்துக்கு மாறே இல்லை.
யாரா மாறு இல்லையா?
அது என்னடி ஒண்ணுத்துக்கு மாறே இல்லை?
ஒண்ணுத்துக்கு நாலு மாறு, ஒண்ணுத்துக்கு நாலு மாறு, ஒண்ணுத்துக்கு ரெண்டு மாறு, ஒண்ணுத்துக்கு ரெண்டு மாறு, ஒண்ணுத்துக்கு மாறே இல்ல. அது என்னடி ஒண்ணுத்துக்கு மாறே இல்ல?
என்ன கேள்வி அது?
ஒண்ணுத்துக்கு 4 மாறு, ஒண்ணுத்துக்கு 2 மாறு, ஒண்ணுத்துக்கு மாறே இல்லை.
4 மாறு, 2 மாறு, மாறு இல்ல எத்தனை அது?
அது என்ன?
அட பாவிய, அதுவா? அது எனக்கு தெரியும்டா.
உம்மா கம்முனு இருக்க மாட்டேங்க.
என்ன
நீ தூக்குறியா காட்டியும் இவங்க மொத்த பேரும் அலறி கொட்டி ஆயிட்டான்.
எங்க உனக்கு சிரிப்பு? நீங்க எங்க சிரிக்கிற? எங்க சிரிப்பு வந்து வாய சிரிக்கிறியா?
இவன் மட்டும்தான் வாயால சிரிக்கிறான்.
அப்ப மத்தவங்க எல்லாம்
மிச்ச பேர்ல ஏய், அதான் சொன்ன அந்த மத்தி பொண்ணுகிட்ட வச்சு கம்னு இருக்கிறான்.
இவருக்கு சோறு போட்டு வளர்க்குறேன் மத்திய. யோ, அதுக்கு எனக்கு பதில் தெரியும்யா.
ஏய், அடிங்கம்மா கம்னு இருறியா? அப்படியே சொல்றியா?
அது வந்து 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 அது வந்து வந்து அது வந்து வந்து அது வந்து எனக்கு தெரியாது,
குழந்தை சொல்லிட்டு போகுது, குழந்தை சொல்லிட்டு போகுது, குழந்தை சொல்லிட்டு போகுது. ஓடா பாரு நாசமாவா. தெரியாதுக்கா இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க?
எனக்கு தெரியாதுடா குட்டி.
ஏய், உனக்கு தெரியாது, நான் சொல்லட்டுமா?
ஆ, எனக்கு தெரியாது. எப்படி
உனக்கு தெரியாதுன்னு பாரு, நான் தான் சொல்ல.
சொல்லுடா.
நான் சொல்லட்டுமா?
ஆ,
மாட்டுக்கு 4 காம்பு, ஆட்டுக்கு 2 காம்பு, கோழிக்கு காம்பே இல்லை. அதாண்டி கோழிக்கு காம்பே இல்லை.
மாட்டுக்கு நாலு மாறு, மாட்டுக்கு நாலு மாறு, ஆட்டுக்கு ரெண்டு மாறு, ஆட்டுக்கு ரெண்டு மாறு, கோழிக்கு மாறே இல்லை. அதாண்டி கோழிக்கு மாறே இல்லை.
கோழிக்கு இப்ப மாறி இருந்தா அண்ணா இல்லைன்னா அண்ணா? கோழிக்கு
உன்னை கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லுமா இல்லையா? நீ சொல்லலைன்னா நான் என்ன பண்ணுறது?
சொல்லு.
எங்க தம்பி ராஜா வந்துக்கிறான், நீ வேணா பாரு.
எதராஜா அது?
இங்கதான். உங்ககிட்ட கேட்கட்டுமா?
கேளு.
இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கட்டுமா?
என்ன கேட்க போற நீ?
ஆமா.
டேய் எங்க சொல்ற?
ஓ நீ சொல்லிடுவ.
கண்டிப்பா
என்னடா அசால்ட்டா சொல்ற மாதிரி சொல்றீங்க?
சத்தியமா எனக்கு தெரியும்.
உனக்கு
ஆமா, நீ என்ன கேள்வி கேளு, பதிலா சொல்ல கேளு.
கேளு கண்டிப்பா.
கண்டிப்பா.
அப்பனா பார்க்கலாம்.
அதான்.
ஒண்ணுத்துக்கு 4 காலு, ஒண்ணுத்துக்கு 3 காலு, ஒண்ணுத்துக்கு காலே இல்ல. அது என்னடி? ஒண்ணுத்துக்கு காலே இல்ல.
ஒண்ணுத்துக்கு நாலு காலு, ஒண்ணுத்துக்கு நாலு காலு, ஒண்ணுத்துக்கு மூணு காலு, ஒண்ணுத்துக்கு மூணு காலு, ஒண்ணுத்துக்கு காலே இல்லை. அது என்னடி? ஒண்ணுத்துக்கு காலே இல்ல.
டேய், நீ கேட்கிற கேள்வி மட்டுமே எனக்கு தெரியும்.
சொல்லு.
ஆனா இருந்தாலும் இப்ப கேட்டு பாத்தியா, சத்தியமா எனக்கு தெரியல.
ஆமா.
அது விளக்கமா சொல்லு.
டேய் கேள்றா, நான் பாத்துக்கிறேன் கேள்றா அப்படின்ச்சியா? உன் அம்மால எப்படி இருக்குது பாரு நல்லா.
கேட்டேன்னா
டேய் என்னடா?
இரு இரு, உன்னோண்ட வரல, நீ கம்முனு இரு.
பரவாயில்ல சொல்லுடா. ஓ
அம்மா, நான் கேட்ட கேள்விக்கு அவங்களுக்கு தெரியல, உனக்கு தெரியுமா?
என்ன கேள்விடா? நீ எந்த கேள்வி கேட்டாலும் சிறப்பா சொல்லிடுவேன் நானு.
4 கேள்வி கேட்குற வரல நீ கம்முன்னு தான் இருக்கணும்.
நாலு கேள்வியா?
ஆமா.
சரி சொல்லுடா. ஆ ஐயோ ஆ
ஒன்னுத்துக்கு 4 காலு, ஒன்னுத்துக்கு 3 காலு, ஒன்னுத்துக்கு காலே இல்லை, அது என்ன?
என்ன தெரியாது
நான் கேட்டுட்டேன்.
உனக்காச்சும் தெரியுமாடியா?
தெரியாதடி.
தெரியாதா? அப்ப எனக்கும் தெரியாதுடா.
அப்ப நான் சொல்லட்டுமா?
சொல்லுடா.
நாற்காலிக்கு 4 காலு, முக்காலிக்கு 3 காலு, தக்காளிக்கு காலே இல்லை. அத்தாண்டி தக்காளிக்கு காலே இல்லை.
நாற்காலிக்கு நாலு காலு, நாற்காலிக்கு நாலு காலு, முக்காலிக்கு மூணு காலு, முக்காலிக்கு மூணு காலு, தக்காளிக்கு காலே இல்லை. அதாடி தக்காளிக்கு காலே இல்லை.
போடியா போன மேலதான். இதெல்லாம் ஒரு கேள்வியாடா?
இப்ப கால் மேல அடிச்சா வேணா, நீ கால் மேல அடிக்காத, அது உடியும்.
ஆ கால் மேலதான் அடிப்பேன். ஆ கால் மேல அடிக்காது. எங்கடா எங்கடா
இப்ப நான் கேட்டது இந்த அம்மாவும் சொல்லல பதிலு.
சொல்லலை
இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லுவியா?
நானா? நீ எந்த கேள்வி கேட்டாலும் நான் சிறப்பா சொல்லுவேன்டா.
கண்டிப்பா. இப்ப நீ சொல்றீங்க ஒண்ணுத்துக்கு பெரிய தொண்டி, ஒண்ணுத்துக்கு சின்ன தொண்டி, ஒண்ணுத்துக்கு தொண்டியே இல்லை. அது என்ன? ஒண்ணுத்துக்கு தொண்டியே இல்லை.
ஒண்ணுத்துக்கு பெரிய தோண்டி, ஒண்ணுத்துக்கு பெரிய தோண்டி, ஒண்ணுத்துக்கு சின்ன தோண்டி, ஒண்ணுத்துக்கு சின்ன தோண்டி, ஒண்ணுக்கு தோண்டியே இல்ல. அது என்னடி?
ஒண்ணுத்துக்கு தொண்டியே இல்ல.
அடப்பாவி, ஒரு பெண்கள் இடத்துல எப்படி பேசணும் கூட வேற உனக்கு தெரியாது.
என்ன என்ன பெண்கள் தான் என்ன பொங்கல் நான் சொன்னேன்ப்பா.
ஏய், தவறான வார்த்தை இல்லாம பேசுவாங்க.
என்ன நான் தவறான எதுவும் பேசல, சொல்லு.
அட பாவி, அப்படிலாம் பார்த்து எங்களை பாடாதடா, எங்களுக்கு பிடிக்காது.
ஏன் உனக்கு தெரியுமே தெரியாதா?
தெரியலையே தெரியலையே, சொல்லு.
தெரியாது, நானே சொல்லட்டுமா? ஏன்னா ஒண்ணுத்துக்கு பெரிய தொண்டி, ஒண்ணுத்துக்கு சின்ன தொண்டி, ஒண்ணுத்துக்கு தொண்டியே இல்லை.
ஏய், அது என்னடா அவளை பார்த்தா உனக்கு பொம்பளையா தெரியலையாடா?
என்ன
பொம்பளையா தெரியல அவளை பார்த்தா.
தப்பா நினைக்காதம்மா, நானே சொல்லிடுறேன்.
சொல்லு.
கோணி ஊசிக்கு பெரிய தொண்டி, துணி தைக்கிற சின்ன தொண்டி, குண்டூசிக்கு தொண்டியே இல்லை. அதாம்மா குண்டூசிக்கு தொண்டியே இல்லை.
கோணி ஊசிக்கு பெரிய தோண்டி, கோணி ஊசிக்கு பெரிய தோண்டி, துணி தைக்கிற ஊசி சின்ன தோண்டி, துணி தைக்கிற ஊசி சின்ன தோண்டி, குண்டு ஊசிக்கு தோண்டியே இல்ல. அதாண்டி குண்டு ஊசிக்கு தோண்டியே இல்ல. சீக்கிரம்
என்னடா டேய், 2-3 நாளா காத்து உன் பக்கம் தான் அடிக்குது.
இது என் உடன் பிறப்பு.
யாரு?
லாட்டரி சீட்டு வாங்கிக்கிறேன்.
நான் தான் சொல்லிட்டேன், நான் உன்ன வேற கேள்வி.
சீக்கிரம் சீக்கிரம் ஆடா.
இது எங்க பெரியப்பா. உனக்கு மாமாவா? எனக்கு பெரியப்பாப்பா.
இந்த பொட்டை கூட வேலை செய்றீங்க நீங்க. ஐயோ, இந்த அரை பொட்டையோட கூட யார் வேலை செய்யறாங்கன்னு தெரியலையே.
இது யார் சொல்லி கொடுக்குறாங்க? இது யார் சொல்லி கெஞ்சிரு போது இரியா இரியா இரியா.
டேய்
நீ கையே
ஏய், கேட்ட கேள்விக்கு போய் சொல்றியா? கேட்ட கேள்விக்கு போய் சொல்றியா?
நீ கை
டேய் டேய் டேய், காசைங்க வா.
சொல்லு.
ஏண்டா என்ன பாடுற? என் தங்கச்சி கேக்குறா, இந்த அரை பொட்டையோட கூட யார் வேலை செய்யுதுன்னு கேக்குறா.
இருக்கிறவங்க எல்லாரும் இங்க தான் இருக்கிறாங்க. நாங்களே மூவி போட்ட கூட இருக்கும்போது அரை போட்ட வர
ஏய், யாரு அது? எவடியாவா? உன்னடிச்சா அவளுக்கு ரத்தம் வந்தா போயிது
சரி கேட்டல.
இதோ யாரு
இப்போ இரு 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 இரு, இது வரல கேட்டீங்கல்ல, நீ என்ன அடிச்ச பதில் நான் உன்னை ஒரு கேள்வி கேட்கிறேன்.
அது உக்காந்துக்கிறா பாரு. கேட்டோம்.
நான் கேட்ட பிறகு நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
டேய் இருடா, அவ யார் அவ சொன்னவ?
அது எங்க பெரியம்மா.
யாரு?
எங்க பெரியம்மா
முதலாளியா?
எங்கிருந்து வந்துக்கிறீங்க?
முதலாளி போயிட்டு வந்து மண்ணி அவர் கையில கொடுக்குறாரு. பணம் கொடுக்கல, பணம் வாங்கல வாங்கல வாங்கல.
ஐயா எல்லாம் இரு இரு, எல்லாம் முதலாளி தான் கொடுக்குறாங்க, நான் மட்டும்தான் வாங்கி போறேன்.
என்ன? டேய் டேய், இதே ஊர்ல போயிட்டு போறடா, போயிட்டு போறடா, போயிட்டு போற.
குழந்தை கீழே போட்டு போடும். ஏய் அடி போமா.
யார் அம்மான்ற? எங்க அப்பா குறை சொன்னா இங்க போயிடுவேன்.
ஏய் இரு இரு, இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அப்ப நீங்க ரெண்டு பேரும் மத்தி போடணும்.
என்னடா? சீக்கிரமா சொல்லுடா, சீக்கிரமா சொல்லுடா.
ஐயோ, கொஞ்சம் பிடிக்கிறாப்பா,
என்னடா? ஏய்
ஏய்,
கொஞ்சமா பிடிக்கிறான்னு சொன்னேன்.
கொஞ்சமா சீக்கிரமா சொல்லுடா. அது என்னன்னு எனக்கு தெரியணும்டா. அது என்னன்னு எனக்கு தெரியணும்.
உனக்கு தானே தெரியணும், உனக்கே சொல்றேன், ஒண்ணு தப்பு இல்லை.
சொல்லுடா.
பெண்களுக்கு பிடிச்ச பூ என்ன பூ?
பெண்களுக்கு பொதுவாவே எல்லா பூவும் ரொம்ப பிடிக்கும்டா. எல்லா பூவுமே ரொம்ப பிடிக்கும்.
எல்லா பூவும் பிடிக்கும்.
பிடிக்கும்.
உனக்கு என்ன பூ பிடிக்கும்?
எனக்கா? எனக்கா? எனக்கு ஜாதி மல்லிப்பூ ரொம்ப பிடிக்கும்டா.
அது கிடையாது. உனக்கு?
எனக்கு மல்லிப்பூடா.
ஏய்,
என்னடா?
மல்லிப்பூ.
என்னம்மா என்னடி ஆச்சு?
அதெல்லாம் கிடையாது.
டப்பாங்க டப்பாங்கடா.
ஏப்பா, இந்த டப்பாங்க டப்பாங்க தூக்குது. சரி, உனக்கு பிடிச்ச பூ?
எனக்கு ரோஸ் தான்.
அதுவும் கிடையாது. உனக்கு?
முல்லைப்பூடா.
அதுவும் கிடையாது.
அதுவும் இல்லையா?
இப்ப 4 பேருக்குமே பிடிச்ச பூ அந்த பூ கிடையாது.
என்ன பூ?
பெண்களுக்கு பிடிச்ச பூ அடுப்பு.
எங்கடா எங்கடா இருக்குது அடுப்பு?
உமால அடுப்பு.
எங்கடா இருக்குது அடுப்பு?
பெண்களுக்கு பிடிச்ச பூ உமால அடுப்பு.
அடியா போயிட்டியா தலைவரா? மேல பட போகுது.
அம்மா சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
என்ன
அம்மா சரிம்மா. அம்மா அக்காங்க எல்லாரும் துணி துவைச்சிட்டீங்க. துணி துவைச்சிங்களா இல்லையா? ஊற வச்சுக்கிறீங்களா? ஊற வச்சுக்கிறீங்களா?
எல்லாம் வாஷிங் மிஷின் தானே வச்சுக்கிறாங்க.
இந்த கூட்டத்திலே அது மட்டும் தான் ஊற வச்சுட்டு வந்துக்கிறான். அவன் சிப்காட் வேலைக்கு போகுதுன்னு நினைக்கிறேன்.
யாருடா?
என் குழந்தை, அதுவும் என் குழந்தை மட்டும்.
யாரு? உன் குழந்தையா?
ஏம்மா நீங்க 4 பேர் என்ன பண்றீங்க?
ஓ,
எங்க குழந்தை ஊற வச்சுட்டு வந்துக்குது. நீங்க அப்படியே அடிச்சு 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 போடுங்க. அடிச்சு அடிச்சு அடிச்சு.
எங்க அடிச்சு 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 போனா?
என்னண்ணா அறிவு இல்லையா?
அறிவு இருக்குதா உனக்கு? புத்தி இருக்குதா உனக்கு? மூளை இருக்குதா உனக்கு? பெண்களிடத்துல எப்படி பேசணுமோ அந்த மாதிரி தானே பேசணும். அறிவு கெட்ட பையா.
ஆமா, உங்களுக்கு இடத்துல எப்படி பேசணும்?
நாங்க நால்வரும் மலர்வனம் செல்ல போறோம். மலர்வனத்துக்கு ஆம்பளைங்க வரக்கூடாது, ஆனா நீ மட்டும் வரலாம்.
ஏன் என்ன?
அது தெரியாது உனக்கு. ஆம்பளைங்க வரக்கூடாதுடா, ஆனா நீ வரலாம்.
எப்பன்னா என்னன்னா 4 5 மாசம் ஆகுறீங்க, அதுல சாகுறீங்க.
ஆமாண்டா, முதலாளி கிட்ட 1 லட்சம் ரூபாய் வாங்கி கொடு. உன்னை என்ன மாதிரி ஆக்குறனா இல்லையா பாரு.
அப்ப நான்